ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆப்ஷனில் பெங்களூரு புல்ஸ் டீம் ஒட்டுமொத்தமாக ஏழு பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ டோட்டலாக இப்போ பெங்களூரு புல்ஸ் டீமில் பத்தொம்போது பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பெங்களூர் புல்ஸ் டீமோட ஸ்குவாட் ரிவ்யூ, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அண்ட் இந்த சீசன் அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, அண்ட் பெங்களூரு புல்ஸ் டீமோட ஸ்டார்டிங் செவன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தமிழ் தலைவாஸ் அண்ட் தெலுங்கு டைட்டன் இந்த ரெண்டு டீமுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்ததாக அதிகப்படியான கமெண்ட் பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு தான் வந்திருந்தது. அண்ட் இதற்கப்புறம் என்ன டீமுக்கு போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டீமுக்கு அதிகமான கமெண்ட் வருதோ அதையே நம்ம அடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணலாம்.
ஓகே, ஃபஸ்ட் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமோட ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். எங்கள் லெஃப்ட் ரைடர்ஸாக நாலு பிளேயர்ஸ் இருக்காங்க. பர்தீப் நர்வால், அஜிங்கியா பவர், சுஷில் கத்ரி அண்ட் அக்ஷி துல் அப்படிங்கிற நாலு பிளேயர்ஸ் லெஃப்ட் ரைடராக இருக்காங்க. ரைட் ரைடரை பொறுத்த வரைக்கும் ஜெய் பகவான் அண்ட் பங்க் ராய், ஜதின் போங்கட், மஞ்சித் தாக்கூர் அண்ட் பிரமோத் சிங் அப்படிங்கிற அஞ்சு பிளேயர்ஸ் இங்கே ரைட் ரைடராக இருக்காங்க. ஸோ டோட்டலாக பெங்களூர் புல்ஸ் டீம் கிட்ட ஒம்பது ரைடர்ஸ் இருக்காங்க. அண்ட் அப்படியே டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோன்னா ரைட் கவர் பொசிஷனில் மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. யார் யாரெல்லாம்னா சௌரப் நந்தல், அருளந்த பாபு அண்ட் ஹசன் அப்படிங்கிற மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி லெஃப்ட் கார்னர்லேயும் மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. நிதின் ராவல் அண்ட் ஆதித்யா பன்வர் அப்படிங்கிற பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் லெஃப்ட் கவர் பொசிஷனில் பர்தீப் குல்யா அண்ட் ரோஹித் சர்மா அப்படிங்கிற ரெண்டு பிளேயர்ஸும், ரைட் கவர் பொசிஷனில் பொன் பார்த்திபன் அண்ட் லக்கி துன்கர் அப்படிங்கிற ரெண்டு பிளேயர்ஸும் இருக்காங்க. ஸோ டோட்டலாக ஸோ டோட்டலாக பெங்களூரு புல்ஸ் டீம் கிட்ட இங்கே பத்து டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பத்தொம்போது பிளேயர்ஸ் இப்போதைக்கு பெங்களூரு புல்ஸ் டீமில் இருக்காங்க.
பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு இருக்கிற மிகப்பெரிய முதல் அட்வான்டேஜ் அந்த டீமோட கோச்சான ரந்தீர் சிங் சராவத் தான். ஆனால் பிகேஎல் ஒன்லேருந்து இப்போ வரைக்குமே அவர் தான் அந்த டீமோட கோச்சாக இருக்காரு. ப்ரோ கபடியோட வரலாற்றிலே பெங்களூரு புல்ஸ் டீம் மட்டும்தான் அவங்களோட கோச்சை சேஞ்ச் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி ரந்தீர் சிங் சராவத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அவர்கிட்ட எவ்வளோ மொக்கையான ஆவரேஜான டீமை கொடுத்தாலும் அதை ஒரு பெஸ்ட்டான டீமை மாற்றிடுவார். எப்படிப்பட்ட பிளேயராக இருந்தாலும் ரந்தீர் சிங் சராவத்தோட கோச்சிங் கீழே வரும்போது அவங்க நல்ல பிளேயராக மாறுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. பெங்களூரு புல்ஸ் டீமில் இதுக்கு முன்னாடி மாறி இருக்காங்க. அண்ட் பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்த டீமோட ரைடர்ஸ் தான். அதுலேயும் முக்கியமாக அஜிங்கியா பவர் அண்ட் பர்தீப் நர்வால் இந்த ரெண்டு பிளேயருமே பிரமாதமான ரைடர்ஸ். பர்தீப் நர்வாலை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. ப்ரோ கபடினாலே பர்தீப் நர்வால் தான். ப்ரோ கபடியோட லெஜண்ட், ரெக்கார்ட் பிரேக்கர், இன்ன வரைக்கும் எக்கச்சக்கமான ரெக்கார்டை கிரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் டவுன் ஆனாலுமே எந்த ஒரு சீசனும் ரொம்ப மொக்கையெல்லாம் போனது கிடையாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. பட் எப்படியாவது அந்த சீசனில் கம்பேக் கொடுத்துருந்தாரு நம்ம பிகேலோட லெஜண்ட் பர்தீப் நர்வால். ஸோ மேக்ஸிமம் இந்த டைமும் ஆரம்பத்திலே கம்பேக் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணார். பட் இந்த டைம் ஆரம்பத்திலே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரஞ்சித் சிங் சராவத்தோட கோச்சிங் கீழே வராரு. அண்ட் அதே மாதிரி நம்ம அஜிங்கியா பவர், அஜிங்கியா பவரை பற்றி உங்களுக்கே தெரியும். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பலவிதமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. ஆறுச்சாமி அஜிங்கியா பவர் அவர் பிரமாதமான ஒரு ரைடர். கண்டிப்பாக அவர் யூஸ் பண்ணுற விதத்தில் பெங்களூர் புல்ஸ் டீம் கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா அவர்லாம் எங்கேயோ போக வேண்டிய ஒரு பிளேயர். அண்ட் இந்த ஆப்ஷன்லையுமே பார்த்தோம் எவ்வளோ விலைக்கு போனார் அப்படிங்கிறத. பர்தீப் நர்வாலை விட அதிகமான விலை ஒரு கோடியே பத்து லட்சம். பட் பர்தீப் நர்வால் எழுபது லட்சம் தான். ஸோ அஜிங்கியா பவருக்கு அப்படிப்பட்ட ஒரு டிமாண்ட் இருக்குது. அண்ட் ரொம்பவும் சூப்பரான ஒரு பிளேயர்.
அண்ட் அதே சமயம் பெங்களூர் புல்ஸ் டீமோட கார்னரை பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. நிதின் ராவல் அண்ட் சௌரப் நலன் சௌரப் நந்தல் இந்த ரெண்டு பிளேயருமே பிரமாதமான பிளேயர். சௌரப் நந்தல் காலங்காலமாக சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. நிதின் ராவல் ஹரியானா அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் மாதிரியான டீமுக்கெல்லாம் கார்னரில் கலக்கியிருக்காரு. அண்ட் இவர் ஒரு ஆல்ரவுண்டரும் கூட ரைடிங்லேயுமே பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ டோட்டலாக பெங்களூர் புல்ஸ் டீம் கிட்ட எக்கச்சக்கமான அட்வான்டேஜஸ் இருக்குது. அதை சொல்லிக்கிட்டே போகணுன்னா இந்த வீடியோ பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே போகும். ஸோ அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். பட் பெங்களூர் புல்ஸ் டீம் கிட்ட ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இது சின்ன பிரச்சனை கிடையாது, இது மிகப்பெரிய பிரச்சனையாக கூட மாறலாம். பர்தீப் நர்வால் அண்ட் அஜிங்கியா பவர் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே எதிர்பார்த்த லெவலில் இப்போ ஃபார்மில் கிடையாது. ரெண்டு பிளேயருமே கொஞ்சம் மோசமான ஃபார்மில் தான் இருக்காங்க. கண்டிப்பாக கம்பேக் கொடுத்தாகணும். ஒருவேளை அந்த ரெண்டு பிளேயருமே கம்பேக் கொடுக்கலன்னா பெங்களூரு புல்ஸ் டீம் அதெல்லாம் பாதாளத்துக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்தீப் நர்வால் கடைசி ஒரு சில சீசன்களில் ரொம்ப ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பட் கம்பேக் கொடுக்காரு. பட் ரொம்ப டைம் எடுத்து தான் கம்பேக் கொடுக்காரு. ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அண்ட் அதே மாதிரி அஜிங்கியா பவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு லாஸ்ட் சீசன் அவரால் எதிர்பார்த்த லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியல. தமிழ் தலைவாஸ் டீம் பிளே ஆஃப் போகாததுக்கான காரணம் அஜிங்கியா பவரும் ஒன்று. ஐ மீன் ஒட்டுமொத்த டீமுமே அஜிங்கியா பவரை நம்பி இருந்தது. பட் அவரால் எதிர்பார்த்த லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒரு சில மேட்சஸ் மட்டும்தான் நல்லா ப்ளே பண்ணார். பட் நிறையவே மேட்சஸ் ரொம்பவே சொதப்புனார் அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ இந்த ரெண்டு ரைடருமே கொஞ்சம் மோசமான ஃபார்மில் அப்படி இப்படி தான் இருக்காங்க. மேபி இந்த பிளேயர் சொதப்பிட்டாங்கன்னா பெங்களூரு புல்ஸ் டீம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பட் அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு புது கோச்சுக்கு கீழே போகும்போது கண்டிப்பாக அவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுவும் ரந்தீர் சிங் செராவத் கீழே வரும்போது அவர் எப்படிப்பட்ட பிளேயராக இருந்தாலுமே அவர் நல்ல பிளேயராக மாற்றிடுவார். இங்கே ரெண்டு பிளேயருமே ஜாம்பவான் பிளேயர், என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஃபார்முக்கு வராங்க. ஸோ அது கண்டிப்பாக ஒரு புது டீம் கிட்ட, ஒரு புது கோச் கிட்ட, புது பிளேயர்ஸ் கிட்ட, ஒரு புது ஒரு என்விரான்மெண்ட்குள்ளே போகும்போது கண்டிப்பாக அது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறிடுச்சுன்னா இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பெங்களூரு புல்ஸ் டீம் ஒரு டாப் டீமாக மாறிடுவாங்க. இப்போ ஏன் இதை சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இப்படி நடந்துடுச்சுன்னா பெங்களூர் புல்ஸ் டீம் கஷ்ட கஷ்டப்படுவாங்க. பட் நடக்கலைன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ் பக்கம் வந்தோன்னா இங்கேயுமே ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. பட் கவர் பொசிஷனில் பெருசாக பேக்கப் இல்லை. Pon Parthiban and Sushil sorry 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 Pardeep Gulia இந்த ரெண்டு பேர் தான் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ண போகிறாங்க. ரெண்டு பிளேயருமே ஓரளவுக்கு நல்ல பிளேயர் தான். பட் ரொம்ப எக்ஸலண்ட்டான பிளேயர்லாம் கிடையாது. அண்ட் அதே சமயம் அவங்களுக்குமே கரெக்டான பேக்கப் கிடையாது. மேபி சொதப்பிட்டாங்கன்னா அங்கேருந்துமே நிறையவே பாயிண்ட்ஸ் லீக் ஆகும் அண்ட் டீமுமே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அண்ட் பெங்களூர் புல்ஸ் டீமோட ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ சொன்னது தாங்க. Ajinkya Pawar and Pardeep Narwal and நம்மளோட ஜெய் பகவான் இந்த மூணு பிளேயர்ஸையுமே கரெக்டாக ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணணும். பர்தீப்க்கு அதிகமான ரைடை கொடுக்கணும் அண்ட் அதிகமான ரைடிங் டைமை கொடுத்து அவர் ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வர பார்க்கணும். ரொம்ப முக்கியமான சமயங்களில் தேவைப்படக்கூடிய சமயங்களில் ஜெய் பகவான் அண்ட் அஜிங்கியா பவர் அனுப்பி கரெக்டாக யூஸ் பண்ணிக்க பார்க்கணும். அண்ட் அஜிங்கியா பவரை முடிஞ்ச வரைக்கும் செகண்ட் ஹாஃபில் எடுத்துகிட்டு வர்றது நல்லது. ஃபஸ்ட் ஹாஃபில் அவருக்கு அதிகமான ரைடிங் டைம் கொடுக்காம அவரை ஃப்ரீயாக விடணும். அண்ட் அப்படின்னா தான் செகண்ட் ஹாஃபில் ஃபுல் எனர்ஜியோட நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அண்ட் அதே மாதிரி தேவைப்படக்கூடிய சமயங்களில் சுஷில் கத்திரியுமே அதிகமாக யூஸ் பண்ணி நல்ல நல்லா ரைடர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி ரொட்டேட் பண்ணணும். ஸோ இதை பண்ணாலே கண்டிப்பாக பெங்களூர் புல்ஸ் டீம் நல்ல டீமாக மாறிடுவாங்க. இதெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க ரந்தீர் சிங் சராவத்துக்கு. இதெல்லாம் கை வந்த கலை, கண்டிப்பாக அதெல்லாம் பிரமாதமாக பண்ணிடுவார். அண்ட் டிஃபென்ஸை பற்றி நான் பெருசாக பேசலை, நாங்கள் நல்லா இருக்காங்க, ரெண்டு கார்னர்ஸுமே நல்லா பண்ணிடுவாங்க. கவர் பொசிஷனில் சின்ன வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. பட் அது ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் மாற போகிறது கிடையாது. பொன் பார்த்திபன் அண்ட் நம்ம பர்தீப் குலியா ரெண்டு பிளேயருமே நல்ல பிளேயர்ஸ் தான். கண்டிப்பாக சின்ன சின்ன மிஸ்டேக் வரும், பட் அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஸோ ரந்தீர் சிங் சராவத் அவங்க மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை இது வரைக்கும் காப்பாற்றிருக்காங்க, இனிமேலும் நல்லா காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு பிரமாதமான டீமாகவே நம்ம பெங்களூர் புல்ஸ் டீம் இருக்காங்க. இவங்களோட முதல் எண்ணம் அஜிங்கியா பவரையும் பர்தீப் நர்வாலையும் ஃபார்முக்கு கொண்டு வரணும். அப்படி ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா பெங்களூர் புல்ஸ் டீம் எங்கேயோ போயிடலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய டாப் டீம்ஸுக்கெல்லாம் டஃப் கொடுத்து பிளே ஆஃப்க்கு என்ட்ரி கொடுத்து ஃபைனல் கூட வரலாம், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்ததுன்னா. பட் அதே சமயம் கொஞ்சம் ஆவரேஜாவோ மொக்கையாவோ ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த டீம் ஓரளவுக்கு ஓகேவான டீமாக கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமோட ஸ்டார்டிங் செவன் பற்றி பார்க்கலாம். இங்கே மேக்ஸிமம் Pardeep Narwal, Ajinkya Pawar and Jai Bhagwan இந்த மூணு பிளேயர்ஸ் தான் ரைடராக இருப்பாங்க. அண்ட் மேபி முன்னாடி சொன்ன மாதிரி அஜிங்கியா பவரை செகண்ட் ஹாஃபில் கூட அவங்க யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணால் சுஷில் கத்ரியை இங்கே அவங்க ஸ்டார்டிங் செவனில் இறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் டிஃபென்ஸ் பக்கம் வந்தோன்னா இங்கே கவர் பொசிஷனில் பொன் பார்த்திபன் அண்ட் நம்ம பர்தீப் குலியா இந்த ரெண்டு பிளேயருமே ப்ளே பண்ணுவதற்கான வாய்ப்பு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி கார்னர் பொசிஷனில் எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது. சௌரப் நந்தல் அண்ட் நிதின் ராவல் இந்த ரெண்டு பிளேயர் தான் கார்னர்ஸாக இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் இதுதான் ஸ்டார்டிங் செவனாக இருக்கும். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, அடுத்தது இந்த டீமுக்கான வீடியோ அப்லோட்.